வணக்கம் நண்பர்களே. மாதவ மாதம் சொல்லக்கூடிய இந்த வைகாசி மாதங்கள்ல சூரியனோட சஞ்சாரத்தை கூடவே தொடங்கி இருக்கக்கூடிய இந்த வைகாசி மாதங்கள்ல கும்பராசி அன்புகள் எந்த மாதிரியான பலனை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கும்பராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் சனி பகவான். கும்பராசியில அவிட்டம் நட்சத்திரத்தோட 3, 4 பாதங்களும், சதயம் நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்தோட 1, 2, 3 பாதங்களும் அடங்கியிருக்குது. கும்பராசின்னு சொல்றது காலபுருஷனோட அங்கமைப்புல 2 கணுக்காலையும் குறிக்கக்கூடிய ஸ்தர ராசி. கும்பராசி வாயு தத்துவத்தை கொண்ட ஒரு ஆண் ராசியும் பார்க்கப்படுது. கும்பராசி ஒரு குடம் மாதிரி அமைப்பு கொண்டது. குடத்தை திறந்து பார்த்தாதான் உள்ள என்ன இருக்கிறதுங்கிறதே தெரியும். அந்த மாதிரி தான் இந்த ராசியில பிறந்தவங்க உங்க மனசுல இருக்கிறத மத்தவங்க தெரியாத மாதிரி மறைச்சு வச்சிருப்பீங்க. தொடர்ந்து 10 நிமிஷம் பேசினா மட்டும்தான் உங்க மனசுல என்ன இருக்குதுங்கிறதே தெரியும். உங்க ஆள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களையும் பல திறமையை கொண்டிருக்கக்கூடிய நீங்க சரியான முறையில வெளிப்படுத்த தவறீங்க. சரியான தூண்டுதல் மட்டும் இருந்துட்டா உங்க வாழ்வுங்கிறது எப்போதும் சிறப்பா இருக்கும். கும்பராசியில பிறந்தவங்க நீண்ட ஆயுள கொண்டவங்களாகவும் ஒரு காரியங்கிறத தெளிவா செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. அன்பு, சாந்தம், அமைதியான குணம் கொண்ட கும்பராசி அன்புகள் இந்த மாதங்கள்ல எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியாக அணுகிறது மூலமா கூட ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா நீங்க தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். கும்பராசி அன்பர்கள் இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்குமே விஜயத்தை கொடுக்கக்கூடிய இடமான 6ஆம் இடத்துக்கு சூரிய பகவானோட இடமைவு செஞ்சிருக்குது. அதனால கோர்ட்டு வழக்கு பல ஆண்டுகளா சென்ற நிலையில இருக்கிறவங்க கூட அதற்குண்டான தீர்வுங்கிறது இந்த காலகட்டத்துல கிடைக்கும். நீங்க வாங்கின பழைய கடனை அடைக்க முடியாம பல ஆண்டுகளா வட்டி மட்டுமே கட்டிட்டு வந்த நிலையில இருந்திருப்பீங்க. இப்ப அதுல இருந்து மீளக்கூடிய சூழ்நிலை பெற போறீங்க. அதே மாதிரி உறவினர்களால சின்ன சின்ன அன்பு தொல்லையால தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது வந்து போகும். இந்த விஷயங்களை மட்டும் எச்சரிக்கையா இருக்கிறதும் கவனமா இருக்கிறதும் நல்லது. அதே மாதிரி மூன்றாம் நபர்களோட கவனமா இருந்துட்டு வர்றது அவசியம். தேவையில்லாத நபர்களோட விஷயங்களையும் நீங்க தலையிடாம இருக்கிறது நல்லது. உங்க குடும்ப விஷயங்களையும் மூன்றாம் நபர்களுடைய குறுக்கீடு இல்லாம பாத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி கணவனோட உடல் நலன்ல சின்ன சின்ன உடல் தொந்தரவுங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த உணவு குழாய், செரிமான மண்டலம், உடல் உறுப்பு பிரச்சனை இந்த மாதிரி அப்பப்போ சின்னதாக வந்து போகலாம். அரசு வேலைக்காக பல ஆண்டுகளாக முயற்சி செஞ்சுட்டு வந்த கும்பராசி அன்பர்கள் பலருக்கும் தற்போது வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. தொழில் செஞ்சுட்டு வந்தவங்களுக்கு இது லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. புதிய வாடிக்கையாளர் கிடைப்பாங்க. அதே மாதிரி தொழில் ரீதியாக வாங்கிய கடனை அடைச்சு முடிக்கக்கூடிய சூழ்நிலை பெறுவீங்க. பிரச்சனையில இருந்த வீடு, மனை இது எல்லாமே விற்று பணமாக மாற்றக்கூடிய வாய்ப்பு பெறக்கூடிய வாய்ப்பும் பெறுறீங்க.
நீங்க விரும்பின இடத்துல வீடு, மனை இது எல்லாமே முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே யோகம் நிறைஞ்ச காலகட்டமாக தான் இருக்குது. நினைச்ச காரியத்தை நினைச்சது மாதிரியே முடிக்கக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. தாயாரோட ஆதரவுங்கிறது உங்களுக்கு இந்த மாசத்துல தொடர்ந்து கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்து போகும். பின்னாடி அது தானாகவே சரியாகிடும். மன நிம்மதி அதிகரிக்கும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவுங்கிறது கிடைக்கும். நீங்க முடிஞ்ச வரைக்கும் பேச்சில் மட்டும் நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கு. அதே மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய மக்களோட ஆதரவும் இயற்கையோட ஆதரவும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. யாருடைய பிரச்சனைகளையும் தலையிடாம இருந்துட்டீங்கன்னாவே இந்த மாசம் சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி மற்றவங்க விஷயத்துல தேவையில்லாம தலையிட்டு பிரச்சனையை நீங்களே இழுத்து போட்டுக் கொள்ளாதீங்க. மற்றபடி இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. நட்சத்திர பலனா பார்க்குறப்ப அவிட்டம் 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனி, தைரியக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் இவங்களோட அம்சத்துல பிறந்த நீங்க உழைப்பால உயரக்கூடியவங்களா இருப்பீங்க. வைகாசி மாதம் உங்க முயற்சிக்கேற்ற பலன் வழங்கக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய சனி 3, 7, 10 இடங்களை பார்க்கறதால உங்களுக்கு தைரியத்துல இருந்துட்டு வந்த குறைபாடு, வாழ்க்கை துணையோடு இருந்துட்டு வந்த பிரச்சனை, நட்பு வட்டத்துக்குள்ள இருந்துட்டு வந்த சங்கடம், தொழில ஒரு முன்னேற்றம் இல்லாத நிலை, பல சங்கடங்கள் இப்படின்னு தொடர்ந்து சந்திச்சுட்டு வந்த நீங்க இப்ப சஞ்சரிக்கக்கூடிய 4ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய குரு பகவானால ஜீவன சாந்தியை பார்க்க இருக்கிறதால ஒரு தொழில முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பும், வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும், வேலை தேடி வந்தவங்களுடைய முயற்சி நிறைவேறக்கூடிய வாய்ப்பும் பெறுறீங்க. மாதத்தோட பின்பகுதியில செவ்வாய் 3ல ஆட்சியா சஞ்சரிக்கிறதால நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியாகக்கூடிய வாய்ப்புங்கிறது பெற போறீங்க. தடைப்பட்ட செயல் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலத்துல நீங்க தலைமைக்கு கட்டுப்பட்டு நடக்கிறதால உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய பாக்கியத்தை பெறுவீங்க. பணியாளர்களா இருக்கிறவங்க இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சங்கடங்களை நீங்க பார்ப்பீங்க. வியாபாரம், தொழில இருந்துட்டு வந்த தடை இது எல்லாமே விலகும். வாக்குஸ்தானத்துல ராகு சஞ்சாரம் செஞ்சுட்டு வரதால நீங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா வார்த்தையை உபயோகப்படுத்துறதுதான். எந்த அளவுக்கு நீங்க பேச்சுல நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வார்த்தைகளை பார்த்து பேசுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. ஏன்னா வார்த்தைகளால பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வரவு செலவுகள்ல எச்சரிக்கையா இருக்கக்கூடிய சூழ்நிலை. பெண்களா இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்க உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பம் நிறைவேற பார்ப்பீங்க. வாழ்க்கை துணையை மட்டும் நீங்க அனுசரிச்சு போகிறதா இந்த காலத்துல நல்லது. உங்க உடல்நிலையும் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. ஆரோக்கியமான உணவு முறைகளை சாப்பிட்டு வர்றது நல்லது. தொடர்ந்து உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. தோல் சம்மந்தப்பட்ட வியாதி வந்து போகலாங்கிறதால எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். அதே மாதிரி விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு உழைப்புங்கிறது அதிகரிக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க மேற்கல்வி முயற்சியில கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. நீங்க அனுமன் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல இருக்கக்கூடிய தடை அனைத்துமே இந்த மாதங்கள்ல விலகும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு யோகக்காரகன் சொல்லக்கூடிய ராகு, ஆயுள்காரகன் சொல்லக்கூடிய சனி இவங்களோட அம்சத்துல பிறந்த நீங்க உழைப்பால முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. இந்த வைகாசி மாதம் ஒவ்வொரு செயலுமே நீங்க கவனமா இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் அமைஞ்சிருக்குது. நட்சத்திரநாதன் ராகு குடும்பஸ்தானத்திலையும் ராசிநாதன் ஜென்மத்திலையும் 8ல கேதுவும் சஞ்சரிக்கிறதால தொழில் வியாபாரம்னு எல்லாத்துலேயுமே ஒரு இழுபறியான சூழ்நிலை தான் இருந்திருக்கும். முதலீடுகள் தேக்கமடைஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலையும் பணியாளராக இருக்கிறவங்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலுமே 4ல சஞ்சரிக்கக்கூடிய குருவோட பார்வை 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவோட பார்வை மேலே விழுறதால இது எல்லாமே நீங்கும். உடல் பாதிப்பு நீங்கும். மறைந்த செல்வாக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை பெறுவீங்க. பெண்களா இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு மாங்கல்ய பலம் உண்டாகும். 10ஆம் இடத்துக்குரிய குருவோட பார்வை அமைஞ்சிருக்கிறதால தொழில இருந்துட்டு வந்த தடை விலக பார்ப்பீங்க. வருமானம் உயரும். புதுசா தொழில் முயற்சி வெற்றியாகக்கூடிய வாய்ப்பும் இளைஞர்களாக இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாகக்கூடிய வாய்ப்பும் பெறுவீங்க. மாதத்தோட பின்பகுதியிலே செவ்வாய் 3ல இருக்கிறதால முயற்சி வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. இது வரைக்கும் இருந்துட்டு வந்த நெருக்கடி நீங்கும். உத்தியோகத்துல ஏற்பட்ட பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை. பெண்களா இருக்கிறவங்க நிதானமா செயல்படுறது அவசியம். அதே மாதிரி குடும்ப நலன்ல கூடுதல் அக்கறையோட செலுத்திட்டு வந்தீங்கன்னா உங்க உடல் நிலையிலும் வாழ்க்கை துணையோட உடல் நிலையிலும் கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க தலைமையை அனுசரிச்சு போக பாருங்க, உங்களுக்கு அது நல்லதா அமையும். விவசாயிகளா இருக்கிறவங்க மாதத்தோட பின்பகுதியில யோகம் அமைஞ்சிருக்கு. இருந்தாலுமே இன்றைய பயிர் நிலைவரப்படி எந்த மாதிரியான தொழிலை நீங்க செய்யறது, எந்த மாதிரியான பயிர் சாகுபடி செய்யறதுங்கிறத தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி செய்யறது தான் நல்லது. மாணவர்களா இருக்கிறவங்க உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. நீங்க காளிகாம்பாள மனசுல நினைச்சு வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல இருக்கக்கூடிய சங்கடங்களை நீங்கும். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு, ஆயுள்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் இவங்களோட அம்சத்துல பிறந்து நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய திறமை பெற்றிருக்கிறீங்க. இந்த வைகாசி மாதம் உங்க நட்சத்திரநாதன் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதால ராசிக்கு அஷ்டம ஜீவன விரயஸ்தானங்களையும் கூடவே பார்க்கறதால இது வரைக்குமே பல சங்கடங்கள் ஒவ்வொன்றா விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தொழில நீங்க சந்திச்சுட்டு வந்த தடைகள் எல்லாமே நீங்க பார்ப்பீங்க. அதே மாதிரி உடல் பாதிப்பு குறையக்கூடிய வாய்ப்பும் விரயங்கள் கட்டுக்குள் இருக்கக்கூடிய வாய்ப்பும் பெறுவீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு மொத்தத்துல பூர்த்தியாகும். மாதத்தோட பின்பகுதியில செவ்வாய் 3ல ஆட்சி பெற்று அமைஞ்சிருக்கிறதால முயற்சி எல்லாமே வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. உழைப்புல அதிக அக்கறை உண்டாகும். பொருளாதார உயரும். அதே நேரத்துல ஜென்மஸ்தானத்துல சனியும் வாக்குஸ்தானத்துல ராகுவும் சஞ்சாரம் செய்யறது மனசுல இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த செயல்பாடு கஷ்டம் இது எல்லாமே இல்லாம போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புதிய முயற்சிகள் ஒரு முறைக்கு பல முறை நீங்க செய்யறது நல்லது. வியாபாரம் தொழில இந்த காலத்துல கவனம் செலுத்துறது தான் லாபத்தை தரும். உத்தியோகமா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, விழிப்புணர்வோடு இருந்துட்டீங்கன்னா இந்த மாசம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. பெண்களா இருக்கிறவங்க நிதானமா செயல்பட்டீங்கன்னா நன்மைங்கிறது உண்டாகும். வாழ்க்கை துணையை அனுசரிச்சு போறதால பிரச்சனை இல்லாம பார்த்துக்க முடியும். அதே மாதிரி அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரக்கூடிய சூழ்நிலை. விவசாயிகளா இருக்கிறவங்க சூழ்நிலை உணர்ந்து செயல்படுங்க, லாபங்கிறது உங்களுக்கு இருக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க மேற்படிப்புக்காக கூடுதல் முயற்சி மேற்கொள்றது அவசியம்.
அதே மாதிரி நீங்க வியாழந்தோறுமே குரு பகவான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்வு இந்த மாதங்கள்ல சிறப்பா இருக்கும். மேலும் கும்பராசிக்காரங்க பொறுமையோட செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகரமாக தான் இருக்கும். பொருளாதாரம் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு இது எல்லாமே 2 மடங்கு லாபம் இருக்கும். அதே மாதிரி இந்த லாபங்கள் இருந்தாலுமே ஒரு பக்கம் செலவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உடல்நிலையிலும் கவனமாக இருங்க. ஆரோக்கிய செலவுங்கிறது கொஞ்சம் வந்து போகும். குடும்பத்துல ஒற்றுமை இல்லாத நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அப்பப்போ வந்து போகலாம். அதனால நீங்க அனுசரிச்சு போகிறதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறதும் தான் சிறப்பு. இதனால குடும்ப பிரச்சனையை தவிர்க்க முடியும். சகோதரர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. என்னதான் கடினமான வேலை செஞ்சாலும் நல்ல பேர் கிடைக்கலையேன்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல பேர் எடுக்கக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி போன மாதத்துல இருந்துட்டு வந்த தொழில் தடை அனைத்துமே படிப்படியா நீங்கும். மேலும் நீங்க வைத்தீஸ்வரரை வழிபட்டு வாங்க, உங்க வாழ்வு சிறக்கும். நன்றி நண்பர்களே.